அனைவருக்கும் Sudha Manickam த்தின் இனிய மகிழ்வான வணக்கங்கள். புத்தருக்குப் பொய் சொல்லத் தெரியாது. கவிஞர் எழுத்தாளர் மு.முருகேஷ் அவர்களின் ஹைக்கூ கவிதை நூல். ஐம்பூதங்கள் என்ற தலைப்பில் முதல் பகுதியாக நிலம். ஊருக்குள் நடக்கிறேன் செருப்பில்லாமல் கால்களால், நினைவை நெருடும் குறுமணல். இந்த வரிகள் அப்படியே நம் முன் காட்சியாக விரிகிறது. இப்படி நாம் நம் சொந்த ஊருக்கு போகும் பொழுது நமக்கும் ஒரு நெருடல் இருக்கும் தானே. இன்னொரு ஹைக்கூ. சிறு வயதில் புதைத்தது ஒன்று கூட முளைக்கவே இல்லை காசு மரம். அட ஆமாம்ல, சின்ன பிள்ளையில நம்ம காசை புதைச்சி மரம் வளரும்னு எப்படியெல்லாம் நினச்சிருப்போம், மயிலிறகு குட்டி போடுற மாதிரி. அடுத்து நீர். அந்த தலைப்பில் விழுந்து விட்டது நிலா, விடியும் வரை கரையேற முடியாது குளத்தை விட்டு. என்ன ஒரு அழகான காட்சி. அப்படியே நமக்கு அந்த குளத்துலேருந்து நிலா ஏற முடியாதது, ஏற எத்தனிக்கிறது, இதெல்லாம் எவ்வளோ தோணுது. தனிக்குவளை உடைத்து நொறுக்க முடியவில்லை பேப்பர் கப். பேப்பர் கப், இதற்கு பின்னால் எத்தனை நுட்பங்கள் ஒளிந்திருக்கின்றன. அடுத்து ஒரு ஹைக்கூ. நீரின்றி அமையாது திருக்குறளை படிக்கிறான் ஏரியில் கட்டிய வீட்டிலிருந்து. உண்மைதானே? அடுத்து நெருப்பு என்ற தலைப்பில் தீக்கங்குகளை கையால் எடுக்கிறாள் அம்மா, அப்பாவின் சுடு பார்வையில் கருகி. கண்களின் பார்வைக்கு முன் கங்குகள் சுடுவதில்லை போலும். அடுத்து காற்று என்ற தலைப்பில் உதிரும் சருகுகளை அங்குமிங்குமாய் கூட்டி போகிறது அலையும் காற்று. இதை படிச்சுக்கிட்டு இருக்கும்போதே அந்த காட்சி அப்படியே கண் முன்னாடி விரிகிறது. நம்ம எல்லாருமே பார்த்துருப்போம். இந்த காற்றில் அந்த உதிரும் சருகுகள் காற்றின் போக்கில் இந்த பக்கம் போகும், அந்த பக்கம் போகும். இது ஒரு இயல்பான ஒரு விஷயம். ஆனால் அது அப்படியே கண் முன்னாடி நமக்கு தெரியுது. அடுத்து குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை என்று ஐந்திணைகளுக்குரிய கருப்பொருளை கொண்டு அமைக்கப்பட்ட ஹைக்கூ. எந்த கவிதையை சொல்வது, எந்த கவிதையை நாம் விடுவது, எல்லாமே வாசிக்க வாசிக்க நமக்கு வேறொரு கோணத்தையும் புதிய உலகத்தையும் கொண்டு வருவது போல அற்புதமாக அமைந்திருக்கிறது. அடுத்து ஐம்புலன்கள். கண், காது, மூக்கு, வாய், மெய் என்று ஐம்புலன்களை பற்றிய ஹைக்கூ.
அடுத்து கொரோனா காலம் பற்றிய கவிதை. அதில் ஒரு ஹைக்கூ. மனிதர்களற்ற தெருக்களை தனியே சுற்றி வருகிறது பசித்த நாய் ஒன்று. மனிதர்களெல்லாம் நடக்க பயந்த தெருக்களில் நாய் பூனை இதெல்லாம் தானே சுற்றி திரிந்தது, அதுவும் பசித்த வயிறோடு. அடுத்து புத்தகம் பற்றிய கவிதைகளில் எனக்கு ரொம்பவும் பிடிச்சது கோபமான நேரம் மனமொன்றி வாசிக்கையில் கனிந்து இளகும் உள்ளம். உண்மைதான், வாசிப்பு எல்லாவற்றையும் எல்லா உணர்வுகளையும் மாற்றக்கூடியது. கோபம் என்று இல்லை, எந்த ஒன்றையுமே மாற்றக்கூடியது வாசிப்புன்னு நினைக்கிற மனுஷன் நான். அடுத்து புத்தர் பற்றிய கவிதைகளில் என்னை மிகவும் ஈர்த்தது உதிரும் சருகுகள் பூக்களாகி சொரிந்தன, கீழே புத்தர் சிலை. அடுத்து புத்தருக்கு பொய் சொல்ல தெரியாது, உதட்டில் அமரும் பட்டாம்பூச்சி. புத்தகத்தின் தலைப்பை உள்ளடக்கிய ஹைக்கூ மிக சிறப்பு. அடுத்து புல்லாங்குழல் என்ற தலைப்பில் ஹைக்கூ என்னை மிகவும் கவர்ந்தது. பற்றி எரியும் போதும் பாடுகின்றது மூங்கில் காட்டில் குயில். இது ஒரு அழகிய வாழ்வியல் உண்மை. எது நடந்த போதும் எல்லாமும் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. ரோம் எரிந்தபோது ஃபிடில் வாசித்ததாக நீரோ மன்னனை சொல்வார்கள். இதெல்லாம் நினைவுக்கு வருகிறது. டைட்டானிக் படத்தில் டைட்டானிக் அந்த கப்பல் மூழ்கும் பொழுது அந்த மாதிரி ஒன்று நடக்கிறதே இல்லாதது போல ஒரு 3 பேர் இசை வாசித்து கொண்டிருப்பார்கள். அந்த காட்சியெல்லாம் நினைவுக்கு வருகிறது. இன்னும் சொல்லப்போனால் ஒவ்வொருவர் வாழ்விலும் எத்தனையோ வழிகள் இருந்தாலும் அதையும் தாண்டி சில கொண்டாட்டங்களை கொண்டாடுகின்ற நமது மனநிலையும் நினைவுக்கு வருகிறது. வாசித்து மகிழுங்கள். நன்றி. மீண்டும் வேறொரு புத்தகத்தோடு நாம் சந்திக்கலாம்.